Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 10 பைசா நாணயம், 1973 புள்ளி குறியீடு உள்ள நாணயம். இது 1987 கல்கத்தா மின்ட் நாணயம். 1987 ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட் நாணயம். இதில் இரண்டு சைஸாக உள்ள நாணயம். இந்த நாணயம் 1973 புள்ளி குறியீடு உள்ள நாணயம். இது பழைய 10 பைசா. தற்சமயம் இதெல்லாம் தடை செய்யப்பட்ட நாணயங்கள், புழக்கத்தில் இல்லாத நாணயங்கள். இரண்டு சைஸாக உள்ளது. அலுமினியத்தால் செய்யப்பட்ட நாணயம். இந்த நாணயத்தை பார்க்கும்போது சின்ன வயசில் மிட்டாய், சுத்து மிட்டாயின்னு சொல்லுவாங்க. கயிறு கட்டியிருக்கும், அப்படி இழுத்தோம்னா சுற்றிக்கிட்டு வரும். அந்த மாதிரி உள்ள அதில் உள்ள நாணயம் அதுதான் நினைவுக்கு வருகிறது. இந்த நாணயம் 1973 புள்ளி குறியீடு உள்ள நாணயம் 40 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை விலை போகும். 1987 ஸ்டார் 5 முகம் கொண்ட ஸ்டார் குறியீடு உள்ள 10 பைசா நாணயம் 100 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை விலை போகும். நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் மட்டும். யூஎன்சி கண்டிஷன் என்றால் நாணயம் புத்தம் புதிதாக முதல் முதலில் அச்சிடப்பட்டது போல் புதிதாக இருந்தால் அந்த நாணயம் நான் சொன்ன இந்த விலைக்கு போகும். இந்த மாதிரி நாணயங்களை விற்பனை செய்வதற்கு நல்ல விற்பனை தளங்களும் உள்ளன. coinbazzar.com, ebay.com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்களை சேகரிப்பாளர்கள் இவ்வளவு ரேட்டு கொடுத்தெல்லாம் வாங்க மாட்டார்கள். அவர்கள் குறைந்தது 5 ரூபாய் முதல் 10 ரூபாய் என்ற விலையில்தான் வாங்குவார்கள். அந்த மாதிரி கொடுத்து விற்க வேண்டாம். நல்ல விலை வரும் பொழுது பத்திரமாக வைத்திருந்து நல்ல விலை வரும்போது விற்பனை செய்வது நல்லது. நாணயங்களுக்கு எப்பொழுதுமே வருங்காலில் அதிக மதிப்பு உண்டு. அதுவும் ரொம்ப பழமையான நாணயங்களுக்கு வருங்காலங்களில் நல்ல மதிப்பு உண்டு. நாணயங்களை எப்பொழுதும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து வைக்காமல் தனித்தனியாக பிரித்து வைத்தால் நாணயம் இன்னும் டேமேஜ் ஆகாமல் நல்ல விதமாக இருக்கும். நல்ல விதமாக இருக்கும் பட்சத்தில் அந்த நாணயங்களுக்கு மதிப்பு அதிகம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து oldcoin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin channel வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். வீடியோவுடைய கடைசியில் தான் நாங்கள் விலை பற்றிய விவரங்களை சொல்லியிருப்போம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.